ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தாலும் நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயத்தையும் யோசிச்சு பாருங்கள். இது வந்து என்னென்னா சித்தர்கள் பயன்படுத்தி ஒரு சூட்சம முறைன்னு சொல்லியிருக்காங்க. யார் ஒருத்தங்க இதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்கி ஒரு ஃபைவ் டேஸ் கண்டினியூவாக செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஃபைவ் டேஸ் பண்ணணும், சரிங்களா? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஃபைவ் டேஸில் இது வரைக்கும் நடக்காத ஒரு மாற்றம் அந்த ஐந்தே நாட்கள் நடத்தி காமிக்கக்கூடிய பவர் வந்து இதில் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை தான். என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது, சரிங்களா? எப்போ பஞ்சமிங்கிறது உங்களுக்கு தெரியும். பதினொன்றாம் தேதி வருது. பத்தாம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இது எல்லாமே நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, நானும் பெயர்கள் கொடுக்கணும், என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இது என்ன ஏதுங்கிறது நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கம்பல்சரி ஊர் பேர் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ஊர் பேர் போடணும். கோத்திரம் தெரிஞ்சதுன்னா போட்டு அனுப்புங்க, இல்லைன்னா விட்டுடலாம், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தட் ஃபைவ் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. சூப்பரான ஒரு மெத்தட் இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதையும் பார்த்துடலாம்.
வீட்டுக்காரோட தம்பி வந்து என்னையும் எங்கள் வீட்டுக்காரையும் பேங்க் வாசலில் வச்சு அடித்து, எங்கள் வீட்டுக்காருக்கு ஏழு தையல், எனக்கு அஞ்சு தையல் தலையில். அவருக்கு கை விரல் எலும்பு வந்து உடஞ்சி போச்சு. மனசு ரொம்ப வேதனையாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தாங்க முடியல. என்னடா இப்படி அடிச்சுட்டு அவன் யாருமே எதுவுமே பண்ணலையே, அவனை பணத்தை கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு தைரியமாக இருக்கானேன்னு சொல்லி ரொம்ப வேதனையில் என் பசங்களும் நானும் ரொம்ப நொந்து போயிருந்த நேரத்தில் நான் VarahiAmman அப்போலேருந்து அந்த பஞ்சமிலேருந்து கும்பிட ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நான் மூணு மாதம் அவன் ஊரில் போயிருந்தான். என்னை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஊரில் போய் என் வீட்டில் இருந்த பத்திரம் கித்திரம் எல்லாத்தையுமே எடுத்துட்டான். என்னை யாரும் பண்ண முடியாது, என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்ற ஆணவத்தில். நான் நவமூலிகை யாகத்துக்கு பணம் கட்டினேன். அவன் எட்டாம் தேதி காலையில் ஒன்பதாம் தேதி காலையில் அஞ்சு மணிக்கு இங்கே வந்தான், ஊருக்கு சென்னைக்கு வந்தான். வந்தோடனே எனக்கு முதல் வாரமே நான் பணம் கட்டின அந்த அந்த வாரமே வந்து ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்க போலீஸ்காரங்க. இது மாதிரி அவனை அரெஸ்ட் பண்ணுவோம். நான் அப்பவும் நம்பலை, அவன் தான் பணம் கொடுத்துட்டானே, இனிமேல் எதுவுமே அவனை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அம்மனோட அருளால் எதுவும் நடக்கும் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு ஒரு தைரியம் இருந்தது. அம்மா வந்து பார்த்துப்பாங்க எல்லாத்தையும். பணம் கட்டி எட்டாம் தேதி காலையில் அவன் ஊர்லேருந்து வந்த உடனே அஞ்சு மணிக்கு வந்திருக்கான். ஆறு மணிக்கு வந்து அவன் வீட்டு வாசல்லையே வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி இது மாதிரி பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்டு அவனை வந்து உள்ள ஜெயிலில் போட்டாங்க மேடம். இது என்னால் இது வந்து மிராக்கல் மாதிரி இருக்கு, என்னால் நம்பவே முடியல. எனக்கு இப்போ நினச்சா கூட அதை நினச்சா எனக்கு அழுக தாங்க முடியல மேடம். அவ்வளோ ஒரு வேதனையில இருந்து அம்மாவை கும்பிட்டு அம்மா வந்து எனக்கு இப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது என்னால் தாங்கவே முடியல.
நன்றி சகோதரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி இஷ்யூஸ், அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை, அடித்து ரொம்ப ப்ராப்ளம் ஆகி ரொம்ப அநியாயம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுமே அப்படிங்கிறக்காக வேண்டி அந்த அம்மா VarahiAmman கிட்ட வேண்டினது நியாயத்தை அன்னை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் அவங்க சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு சங்கடத்தோடு சொல்லியிருந்தாங்க. ஓகே, வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. தொடர்ந்து பஞ்சமியில் நடந்துட்டுருக்க இந்த அதிசயம் எல்லாத்துக்குமே போய் சேரணும், எல்லாத்தோட லைஃப்லையும் ஒரு மிராக்கள் நடக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த நவமூலிகையாகமே. வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், வராகி அன்னைக்கும் நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த முறை வந்துட்டு நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறனாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இதை வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்கி ஒரு ஃபைவ் டேஸ் தொடர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஃபைவ் டேஸும் நீங்கள் செய்யும் போது என்னென்னா டெய்லி நூற்றி எட்டு முறை ஒரு மந்திரம் மாதிரி இருக்குது. இந்த மந்திரம் வந்து சித்தர்கள் அருளி ஒரு சூப்பரான ஒரு மந்திரம்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு, அதாவது நீங்கள் அது எந்த ப்ராப்ளமில் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அது சரியாகும்னு நினச்சி ஒரு அஞ்சு நாளைக்கு மட்டும் நீங்கள் அதை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது சில விஷயங்களை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நிச்சயம் நீங்கள் கேட்ட விஷயம் அப்படியே நடத்தி காமிச்சிருங்க. அந்த மாதிரியான ஒரு பவர் வந்து இதுக்கு இருக்க போய் தான் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் இது ஒரு வகையில் லைக் கொடுங்க. இப்போ வந்து என்னென்னா இதுக்கு என்ன ரூல் அப்படிங்கிறதுனா, கண்டிப்பாக பீரியட்ஸ் டைமாக இருக்கும்போது இதை பண்ணக்கூடாது, நான்வெஜ் இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்ருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக சொல்லவே கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா மந்திரத்தை சொல்லி முடிச்ச அந்த நேரத்துலேருந்து அடுத்த மூணு மணி நேரத்துக்கு தண்ணி கூட குடிக்கக்கூடாது, சரிங்களா? இது ஒரு விஷயம் இருக்குது. கரெக்டாக அந்த மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு குடிக்கிற ஒரு பொருள், ஃபஸ்ட்டு சாப்பிட்ற ஒரு பொருள்னால் தண்ணியாக மட்டும்தான் இருக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நூற்றி எட்டு முறை சொல்லி உங்களுக்கு எந்த விஷயம் வேணுமோ நீங்கள் அதை கேட்கறக்கா வேண்டி சொல்லுவீங்க இல்லையா? அதை சொல்லிட்டீங்கன்னா அடுத்த மூணு மணி நேரத்துக்கு, மந்திரம் சொன்ன அந்த நிமிஷத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்கு எந்த பொருளுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு சாப்பிட்ற பொருள் தண்ணியாக இருக்கணும். அவ்வளோதாங்க. கன்ஃபியூஸ் ஆகிருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். தொடர்ந்து ஃபைவ் டேஸுக்கும் இதை வந்து நீங்கள் பண்ணணும். இந்த மூன்று மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு விரதங்க. மூன்று நான் சில பேர் வந்து ஒரு ஹாஃப் டே விரதம் இருப்பாங்க, முழு நேரமும் விரதம் இருப்பாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி விரதம் இருப்பாங்க. பட் இந்த மந்திரத்தோட மகிமை என்னென்னா, மூன்று மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி விரதம் இருக்கும்போது அது எதுவாக இருந்தாலும் நடந்துருங்க. இது விரதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதனால் வீடியோ பார்க்குறவங்க உங்களால் இந்த மூன்று மணி நேரமும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ண முடியும், என்னால் அப்படி இருக்க முடியும்னு நினச்சா மட்டும் இதை நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம், சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக நடந்துருங்க. ஃபைவ் டேஸில் ஏதாவது ஒரு மிராக்கிள் உங்களுக்கு காமிச்சிரும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்கள், இதுதான் அந்த மந்திரம். சகலம் துப்யம் யஜாமகம் சுந்தர சண்முக பரேவகம் ஸ்ரீம் ப்ரோம் ராஜயோக அகஸ்துஷ்ய அகஸ்துஷ்ய. இதுதாங்க அந்த மந்திரம். ஏன் இந்த மந்திரத்தை இப்படி சொல்கிறோம்னா, இது வந்துட்டு முருகனுடைய ஒரு ராஜயோக மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது முருகனுக்கு மட்டும் இல்லைங்க, sivan, அம்மன் எல்லா தெய்வங்களோட அருளையும் வாங்கி தரக்கூடிய ஒரு மந்திரமாகவும் இந்த மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் முருகனை நினச்சி கும்பிட்டா முருகனோட அருள் கிடைக்கும், சிவனை நினச்சா சிவனோட அருள் கிடைக்கும், அன்னை ஆதிபராசக்தியை நினச்சிங்கன்னா அவங்களோட அருளும் கிடைக்கும். எல்லா தெய்வங்களோட அருளும் இதில் அடக்கும்ன்றனால இதை ராஜயோக மந்திரமாக கொடுத்துருக்காங்க. இதை பொதுவாக வந்துட்டு கஷ்டத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் இல்லை. நீங்கள் நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு சூழ்நிலையை அடையணும், நல்ல ஒரு ராஜயோக ஒரு பதவி அடையணும், ராஜயோகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும், நிறைய அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்கணும், நான் தொட்டதெல்லாம் தொடங்கணும், நான் சொன்னது நடக்கணும், இப்படி எந்த விஷயத்தை நீங்கள் நினச்சி நீங்கள் பண்ணாலுமே இந்த மந்திரம் காரியபலிதமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக சொல்லணும். நீங்கள் சொல்கிற டைம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லலாம். அந்த நேரத்தை விட்டவங்க செவ்வாய் ஹோரையில் நீங்கள் சொல்லலாம். கேலண்டரில் பாருங்கள், செவ்வாய் ஹோரை டைமிங் எப்போங்கிறத இன்றைக்கி போட்டிருப்பாங்க. எப்போல்லாம் செவ்வாய் ஹோரை வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லலாம். அதை விட்டவங்க நார்மலாக ஈவினிங் விளக்கு வைக்கும் போது கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ அன்றைய நாள் முடியறதுக்குள்ளே இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் மூணு மணி நேரம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து ஃபைவ் டேஸ் பண்ணணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி வரைக்கும் உங்களுக்கு வரும். ஐந்து நாட்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயம் அந்த ஐந்து நாட்களுக்குள்ளே நடந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் இதை பண்ணும்போது அடுத்த செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு மேஜிக் வந்து இதில் நடக்குங்க. இது சித்தர்கள் பலரும் ரகசியமாக பயன்படுத்திய ஒரு சூட்சம முறைன்னு சொல்லியிருக்காங்க. ராஜயோக முருகனோட ராஜயோக மந்திரம்னு இதை சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரம் தந்திரமாக மாறி நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் இதை கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா வேற லெவல் பவர் கிடைக்குங்க. நிஜமாவே இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு உண்மையாகவே நமக்கு யோகம் இருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு யோகம் இருக்கணும். தெரிஞ்சால் மட்டுமே இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்மளோட வராகமுத்து சித்தரை அவங்களோட சித்தர்கள் குறிப்பு வந்து சொல்லப்பட்ட பல விஷயங்கள் பல ஃபேமிலிஸ் இன்னைக்கு வாழ வச்சுட்ருக்கு. ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், அந்த ப்ரொசீஜரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.